வணக்கம். நாங்கள் எஸ்ஹெச்ஜி கட் ஆஃப் நுழைவைச் செய்கிறோம். அதில் நாங்கள் குழு பரிவர்த்தனை பக்கத்திற்கு வந்துள்ளோம். குழு பரிவர்த்தனையில் முதல் விருப்பம் குழு முதலீடு ஆகும். நீங்கள் அதை கிளிக் செய்வீர்கள். நீங்கள் கிளிக் செய்தவுடன் ஒரு புதிய பக்கம் கிடைக்கும். கட் ஆஃப் குழு முதலீடு பக்கத்தில் உள்ள பிளஸ் பொத்தானை கிளிக் செய்வதன் மூலம் நீங்கள் ஒரு சுய உதவிக்குழுவாக செய்யப்பட்ட முதலீடுகளை உள்ளிடலாம். முதலீட்டில் நீங்கள் விஓ ஐ தேர்ந்தெடுக்க வேண்டும். மேலும் வங்கி ஒரு ஐவில் சேமித்தால் நாம் வை தேர்ந்தெடுக்க வேண்டும். முதலீட்டு வகை. இங்கே நீங்கள் தன்னார்வ சேமிப்பு, கட்டாய சேமிப்பு, விஓ இல் பங்கு மூலதனம் அல்லது பிற சேமிப்பு ஆகியவற்றை தேர்ந்தெடுக்க வேண்டும். வில் கட்டாய சேமிப்பை எடுத்துக் கொள்வோம். இதுவரை மொத்தம் எவ்வளவு தொகை வழங்கப்பட்டுள்ளது? உருவாக்கப்பட்ட தேதியிலிருந்து கட் ஆஃப் தேதி வரை சுய உதவிக்குழுவில் எவ்வளவு சேமிப்பை வழங்கியுள்ளது? நீங்கள் விவரங்களை உள்ளிட்டு சேமிக்க வேண்டும். தரவு வெற்றிகரமாக சேமிக்கப்பட்டது. இந்த சுய உதவிக்குழுவில் பங்கு மூலதனத்தையும் வழங்கியுள்ளதால் மீண்டும் ஒருமுறை பிளஸ் பொத்தானை கிளிக் செய்யவும். எனவே முதலீட்டு வகைகளில் விஓ பங்கு மூலதனத்தை தேர்ந்தெடுத்து சுய உதவிக்குழுவால் ரூபாய் ஆயிரம் பங்கு மூலதனம் வழங்கப்படுகிறது. நாங்கள் அதை சேமிப்போம். எங்கள் தரவு சேமிக்கப்பட்டுள்ளது. முதலீட்டிற்கான பிற விருப்பங்களை பார்ப்போம். மீண்டும் ஒருமுறை பிளஸ் பட்டனை கிளிக் செய்தேன். கும் விஓ, தன்னார்வ சேமிப்பு, கட்டாய சேமிப்பு, பங்கு மூலதனம் மற்றும் பிற சேமிப்புகள் போன்ற அதே விருப்பங்கள் உள்ளன. ஆனால் எங்கள் சுய உதவிக்குழு இந்த பதிவுகளை வில் செய்கிறது. நீங்கள் அதை சிஎல்எஃப் செய்யவில்லை என்றால் அது சில பங்குகளில் இருக்கலாம். சுய உதவிக்குழு நேரடியாக இல் பங்கு மூலதனத்தை வழங்கினால் நீங்கள் இங்கே உள்ளீட்டை செய்வீர்கள். பிளஸ் பட்டனை கிளிக் செய்த பிறகு மீண்டும் ஒருமுறை வங்கி விருப்பத்தை பார்ப்போம். வங்கியை கிளிக் செய்யவும். முதலீட்டு வகையை பொறுத்தவரை நிலையான வைப்புத் தொகைக்கான விருப்பம் உள்ளது. எங்கள் சுய உதவிக்குழு நிலையான வைப்புத் தொகையை செய்யவில்லை என்றால் நீங்கள் திரும்பிச் செல்லலாம். ஒரு பதிவை செய்ய வேண்டிய அவசியமில்லை. ஆனால் உங்கள் சுய உதவிக்குழு நிலையான வைப்புத் தொகையை செய்திருந்தால் நீங்கள் வங்கி விருப்பத்திற்கு சென்று ஒரு பதிவை செய்யலாம்.
நன்றி.